பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
லாபகரமான கறவை மாடு வளர்ப்பு சிறப்பு தொடர்.
வா முத்தழகு, ஊர்ல விசேஷம்லாம் நல்லபடியா முடிஞ்சுதா? அங்க எல்லாரும் சௌக்கியமா?
எல்லாரும் நல்லா இருக்காங்கக்கா. உங்களை கூட அம்மா கேட்டதா சொல்ல சொன்னாங்க. இந்தாங்கக்கா பலகாரங்க.
ஓ, குடு முத்தழகு.
அக்கா, என் அண்ணன் மக கயலு இப்போ நல்லாவே வளர்ந்துட்டா. என்ன சேட்டை பண்றா தெரியுமா?
ஆமா, இங்க வந்தப்போ கை குழந்தையால இருந்தா.
ஊருக்கு போனதுலேருந்து என்னை விடவே இல்லை. அத்தை அத்தைன்னு என் பின்னாடியே சுத்திக்கிட்டு இருந்தா. என்னை எங்க ஊருக்கு கிளம்பவே விடலக்கா. ஒரே அழுக, நானும் வருவேன்னு.
ஏன் முத்தழகு, நீ தான் இன்னும் 2 நாள் இருந்துட்டு வரலாம்ல?
ஏங்கா, நான் எந்த மாதிரி சூழ்நிலையில போயிட்டு வந்திருக்கேன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். மாடு செனை பிடிச்சு கண்ணு போட இப்போவோ அப்போவோன்னு இருக்கு. இதுக்கே என் அத்தை நேரத்தோட வர வேண்டியதுதானேன்னு கேக்குறாங்க.
அட ஆமா முத்தழகு, அவங்க அப்பப்போ இங்க வந்து முத்தழகு ஃபோன் பண்ணுனாலான்னு கேட்டாங்க. எப்போ கிளம்புறான்னு கேட்டுட்டே இருந்தாங்க.
பாத்தீங்களா, இந்த மாதிரி நிலைமையில நான் எப்படி அங்க தங்க முடியும்?
அதுவும் சரிதான்.
அது இருக்கட்டும்க்கா, நான் உங்ககிட்ட சந்தேகம் கேட்டிருந்தேனே, நீங்க கூட அதுக்கு நேர்ல வா சொல்லுறேன்னு சொன்னீங்களே, இப்ப சொல்லுங்கக்கா.
இப்போ உன் சந்தேகம் என்ன? பசுக்கள் கன்று ஈனும் போதும் ஈன்ற பிறகும் பராமரிக்கும் முறைகள் பத்தி, அதுதானே? அதுக்கான விவரங்களை சொல்ல போறாங்க சென்னை கால்நடை மருத்துவக் கல்லூரி சிகிச்சை இயல் துறை பேராசிரியர் முனைவர் என். அருண்மொழி அவங்க. கவனமா கேளு.
மாடு கன்று ஈனும்போது எப்படி பராமரிக்கணும்னா, அதுக்கு முன்னாடி கன்று ஈனும்போது என்ன மாதிரியான அறிகுறிகள்லாம் மாடு வந்து வெளிப்படுத்தும் அப்படின்றத நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். அப்போ என்ன மாதிரியான அறிகுறிகளை வெளிப்படுத்தும் அப்படின்னா, பின்பகுதி பெரியதாக காணப்படும். மாடுகளின் பிறப்புறுப்புன்னு சொல்லுவோம். பின்பகுதி ரொம்ப பெரியதாக காணப்படும். அடுத்து வந்து மடி மற்றும் மடிப்பாகமானது நல்ல கீழ் நோக்கி அளவில் பெரியதாகவும் காணப்படும். மடி காம்பு அதுலேருந்து பால் சில டைம் சுரக்கவும் செய்யும். அடுத்து வந்து வாலின் அடிப்பகுதியில் உள்ள அந்த மூட்டிணைப்புன்றது தசையெல்லாம் நல்லா விரிந்து ரொம்ப அகலமாக இருக்கும். அந்த தசையெல்லாம் நல்லா விரிந்து காணப்பட்டால் தான் கன்றுக்குட்டி வெளியே வருவதற்கு ஏதுவாக இருக்கும். அடுத்தது கோழை போன்ற திரவமானது பசுவின் உறுப்பு வழியாக வெளியில் நிறைய சினை காலத்தில் வர்றது மாதிரி இல்லாமல் கொஞ்சம் ரொம்ப நிறைய அதிகமாகவே திரவம் வெளியில் வரும். அதுக்கப்புறம் வயிறு மற்றும் கருப்பையானது அடிக்கடி சுருங்கி விரியும். இது வந்து கன்ட்ராக்ஷன் சொல்லுவோம். அடிக்கடி அந்த வயிறும் அதுக்கு பின்னாடி உள்ள பகுதியும் நல்லா சுருங்கி சுருங்கி விரியும். இதெல்லாம் வந்து கண்ணுக்குட்டி ஈர்ன போகுது, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ஈன போகுதுன்னும் போது இந்த மாதிரியான அறிகுறிகள்லாம் நமக்கு தென்படும். அடுத்து வந்து கன்றுக்குட்டி ஈனுவதற்கு 21 மணி நேரத்துக்கு முன்னாடி அந்த வெளிச்சவ்வு வந்து உடைந்து அதிலிருந்து கோழை போன்ற அதிகமான திரவம் வெளிப்படும். நம்ம இந்த ஹியூமனில் வந்து இந்த மாதிரி சொல்லுவோம்ல, பனிக்குடம் உடையிறது அப்படின்னு, அதை தான் இங்கே சொல்கிறோம். வளர்க்கரு வெளிச்சவ்வுன்றது வந்து அது உடைந்து அதிலிருந்து அதிகமாகவே வெளியில் வரும். இது எல்லாமே வந்து ஒரு மாடு கன்று போடுது அப்படின்னா நமக்கு இந்த மாதிரியான அறிகுறிகள்லாம் தென்படும். ஸோ அதை வச்சு பண்ணையாளர்களுக்கு மாடு இன்னும் கொஞ்சம் நேரத்தில் கன்றுக்குட்டியை ஈன போகுது அப்படின்றது ஒரு ரஃபான ஒரு ஐடியா கிடைக்கும். அதுக்கப்புறம் மாடு கன்று ஈன போகுதுன்னு நமக்கு தெரிஞ்ச உடனே நம்ம என்ன பண்ணலாம், மாடை நல்ல முறையில் கண்காணிக்கணும், நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா 12லேருந்து 20 மணி நேரத்துக்குள்ளே மாடோட நஞ்சு கொடி வெளியில் வர வேண்டும். அது நான் முன்னாடியே சொன்னது மாதிரி அது கொஞ்சம் நம்ம கரெக்டாக செக் பண்ணிக்கணும், நஞ்சு கொடி வெளியில் வருதா அப்படின்னு. அடுத்தது நஞ்சு கொடி நார்மலாகவே வெளியிலே வந்துருச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒருவேளை நார்மலாக வெளியில் வரலை, பாதி தான் வெளியில் வந்திருக்கு, அதுக்கு மேலே வெளியில் வரலை அப்படின்னா ஒரு சில பண்ணையாளர்கள் என்ன பண்ணுறாங்க, அந்த அதில் வந்து பாதி வெளியில் வந்த நஞ்சு கொடியில் கொஞ்சம் கல்லை வச்சு கட்டிடுறாங்க, இல்லை பிளாஸ்டிக் எதையாச்சும் வச்சு கட்டிடுறாங்க. அந்த மாதிரி எதையுமே கட்டாமல் அது மாதிரி சில டைம் கையாலே பிடிச்சி அவங்களே இழுத்துடுறாங்க வெளியில், அது சும்மா ஒரு நூல் மாதிரி தானே இருக்குது, அதை நம்ம வெளியில் இழுத்தா வந்துடும் அப்படின்னு. இதெல்லாம் வந்து ஒரு தவறான கருத்து மக்களிடையே இருக்குது. அது ஒரு வேளை அப்படியே பிடிச்சி இழுத்தா என்ன பண்ணும் அப்படின்னா அந்த நஞ்சுக்கொடி கர்ப்பப்பையில் உள்ள ஒரு பார்ட்டோட இணைந்து இருக்கும். அது நம்ம பிடிச்சி வெளியிலேருந்து இழுக்கும்போது என்ன பண்ணும், அதிகமான ரத்த நாளங்கள் சேதமாகி அதிகமாக ரத்த வெளிப்போக்கு வர்றதுக்கு காரணமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருந்ததுன்னா சில டைம் ரொம்ப ஹெவி பிளட் லாஸ் ஆயிடுச்சுன்னா மாடுக்கே ரொம்ப ஆபத்தாயிடும். ஸோ அதை வந்து நம்ம கண்டிப்பாக தவிர்க்கணும். அதில் வந்து கல் கட்டுறதோ இல்லை வேறு ஏதாவது பிளாஸ்டிக் கட்டுறதோ அதுலேருந்து நம்மளே பிடிச்சி இழுக்கிறதோ கால்நடை மருத்துவரை அணுகாமல் அதெல்லாம் கண்டிப்பாக நாம் செய்யக்கூடாது. அதுக்கடுத்து ஒருவேளை தானாகவே நஞ்சு கொடி வெளியே விழுந்துருச்சு அப்படின்னா ஒரு சில பசுக்கள் அதை உட்கொண்டு விடும். அதை வந்து மாடுகள் உட்கொள்ளாமல் நம்ம பார்த்துக்கணும் கண்டிப்பாக. ஒருவேளை பசுக்கள் வந்து அதை உட்கொண்டுருச்சுன்னா என்ன ஆகும், செரிமான கோளாறு ஏற்படும். அதனால் வந்து மாடு தீவனம் உட்கொள்ளாது. ப்ளஸ் நஞ்சு கொடியில் இருக்க நச்செல்லாம் உடலுக்கு வந்து பரவி அதனால் வயிற்றுப்போக்கு ப்ளஸ் உடல் ரொம்ப பலவீனமாகிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வரும். ஸோ கண்டிப்பாக நஞ்சு கொடியை மாடு உட்கொள்ளாதவாறு நாம் கண்டிப்பாக பார்த்து கொள்ள வேண்டும். அதுக்கடுத்தது மாடு கன்று ஈன பிறகு நீருடன் நல்ல நுண்ணுயிர் எதிர்ப்பு மருந்து எதையாவது ஒன்று போட்டு நல்லா மாடோட கொட்டகையை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே இதெல்லாம் போட்டு கொஞ்சம் நுண்ணுயிர் எதுவும் மாடுகளை அண்டாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அடுத்து மாடுக்கு உட்கொள்றதுக்கு என்ன கொடுக்கலாம்னா தவிடு மற்றும் கரும்பு சர்க்கரை பாகு இதை வந்து சேர்த்து வந்து கொடுக்கலாம். ஏன்னா ஒரு சில மாடுகள் கன்று ஈன சமயத்தில் பசியின்மையாக இருக்கும். பசியின்மையாக இருக்கும்போது நம்ம இந்த தவிடு இந்த கரும்பு சர்க்கரை பாகு இதெல்லாம் வந்து பசுவிற்கு கொடுத்தோன்னா என்ன பண்ணும், கொஞ்சம் அந்த பசியின்மையிலேருந்து வெளியில் வரும், கொஞ்சம் நார்மலாக சாப்பிட ஆரம்பிக்கும். கன்று ஈன்ற 1 மணி நேரத்துக்குள் கண்டிப்பாக கன்றுக்குட்டிக்கு சீம்பால் கொடுக்க வேண்டும். இது வந்து ரொம்ப முக்கியம். நிறைய பேர் வந்து என்ன பண்ணுவாங்க, பசுவையே பார்த்துட்டு ஒரு சிலவங்க கன்றுக்குட்டியை பார்த்துக்காம விட்டுருவாங்க. ஸோ அந்த டைமில் கன்றுக்குட்டி ஏன் அந்த டைமில் அவ்வளோ இம்பார்ட்டண்ட்டாக சொல்கிறோம் அப்படின்னா, அந்த 1 மணி நேரத்துக்குள்ளே என்ன சீம்பால்லேருந்து இருக்கிற சக்தியெல்லாம் வந்து கன்றுக்குட்டியில் இருக்க குடலில் வந்து அதை ஒரு 90% கம்ப்ளீட்டாக அப்சர்வ் பண்ணுறதுக்கான டைம் வந்து அதுதான். அந்த 1 மணி நேரத்துக்குள்ளே சீம்பால் உட்கொண்டாதான் கன்றுக்குட்டியில் வந்து அந்த சீம்பால் இருக்க எதிர்ப்பு சக்தியெல்லாம் ஒரு 90% உள்ளே போகும். அதோட குடல் வந்து அந்த மாதிரியான ஒரு அமைப்பில் இருக்கும். அது வந்து அந்த 45 நிமிஷத்துலேருந்து 1 மணி நேரத்துக்கு வரைக்கும் தான் இருக்கும். அதுக்கு மேலே என்ன ஆகும், கன்றுக்குட்டியோட குடல்லாம் கொஞ்சம் நல்லா ஸ்டிஃப் ஆகி அதுக்கு மேலே இந்த மாதிரியான எதிர்ப்பு சக்தியெல்லாம் உள்ளே அப்சர்வ் பண்ணுற அளவுக்கு இருக்காது. அதுக்காக தான் அவ்வளோ ஸ்பெசிஃபிக்காக அந்த 45 நிமிஷத்துலேருந்து 1 மணி நேரத்துக்குள்ளே கண்டிப்பாக கன்றுக்குட்டிக்கு நம்ம பால் கொடுக்க வேணுன்றதை ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறோம். அதே மாதிரி மாடுக்கு வந்து ஒரு தீவனம் நல்ல அந்த அடர் தீவனமோ இல்லை இந்த பேலன்ஸ்டு ரேஷன் சொல்லுவோம், எல்லாமே கலந்து விட்டமின்ஸ், மினரல்ஸ், அந்த மாவுச்சத்து, புரதச்சத்து எல்லாமே கலந்த தீவனம் கண்டிப்பாக கொடுக்க வேண்டும். கூடவே புல் வகைகளும் கொடுக்க வேணாம். அந்த புல் வகைகளை கொடுக்கும்போது ஏதாவது ஒரே ஒரு புல் மட்டும் கண்டினியூஸாக கொடுக்காம மாற்றி மாற்றி ஒரு 20லேருந்து 25 கிலோ புல் வகைகள் ஒரு நாளைக்கு கொடுக்குறோம் அப்படின்னா அது வேறு வெவ்வேறு மாதிரியான புல் வகைகளை கொடுக்குற மாதிரி பார்த்துக்கலாம். ஏன்னா ஒரு சில டைமில் இந்த சுகர் கேன் டாப்ஸ்ன்னு சொல்லுவோம், கரும்பு சோகையை கொடுக்கும்போது என்ன ஆகும், அதில் இருக்கிற ஒரு நச்சுத்தன்மை வந்து விட்டமின்ஸ் மினரல்ஸ் எல்லாம் கீலைட் பண்ணிடும், அதெல்லாம் அப்சர்வ் பண்ணிடும். அப்போ அதுக்கு தேவையான விட்டமின்ஸும் மினரல்ஸும் மாடுகளுக்கு போய் சேராமையே போயிடும். அதனால தான் இது ஒருவேளை நம்ம கலந்து கலந்து மற்ற புல்களோட கலந்து கலந்து கொடுக்கும்போது இதோட நச்சுத்தன்மை அந்த அளவுக்கு தெரியாது. எந்த அளவுக்கு நம்ம புல் வகைகள் கொடுக்குறோமோ அதை வந்து வெவ்வேறு புல் வகைகளாக ஒரு ஒரு டைமும் மாற்றி மாற்றி கொடுக்கறது மாடுக்கு ரொம்ப நல்லதாக அமையும். அதே மாதிரி பால் வந்து அதிகமாக கறக்கிற மாடுகளை இப்போ நம்ம ஒரு 4-5 மாடு வச்சிருக்கோம் அப்படின்னா அதில் ஏதாவது ஒரு மாடு அதிகமாக பால் கறக்குது, இல்லை ஒரு சில மாடு கம்மியாக கறக்குது அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி தனித்தனியாக கட்டி வைத்து அதுக்கு தகுந்த மாதிரியான உணவுகளை நாம் அளிக்க வேண்டும். அதே மாதிரி மடி நோய் வராமல் இருக்கிறதுக்கு வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். கண்ணு போடுறதுக்கும் ஒரு நாள் 2 நாள் முன்னாடியே மடி காம்பு வீக்கமாக இருக்கும். அப்போ தானாகவே பால் வந்து சுரக்க ஆரம்பிக்கும். தானாகவே பால் சுரந்து அப்படியே கீழே இருக்கும்போது என்னாகும், மடி நோய் வர்றதுக்கு இது ரொம்ப ஏதுவாக இருக்கும். ஸோ அது வந்து நம்ம அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா அந்த டைமில் கரெக்டாக அந்த பால் மடியெல்லாம் க்ளீனாக வச்சுருக்கணும். ஒன்று, கீழெல்லாம் பால் சுரந்துட்டே இருக்கும்போது மாடு கொட்டகையும் நல்லா க்ளீனாக வச்சுருக்கணும். இந்த மாதிரி நுண்ணுயிர் கிருமி போட்டு அந்த மாடு இதெல்லாம் நல்லா வாஷ் பண்ணி வச்சுருந்தா முடிஞ்ச அளவுக்கு நுண்ணுயிர்கள் எதுவும் மாடு காம்புகளை அண்டாமல் பார்த்துக்கலாம். இது வந்து கண்டிப்பாக அந்த மாடு கன்றுக்குட்டி போடுற ஈன்ற டைமில், ஈன்றதுக்கு கொஞ்சம் முன்னாடியும் ஈன்ற ஒரு 10 நாள் வரைக்கும் ரொம்ப ஏதுவாக இருக்கும். ஏன்னா பால் சுரக்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும்போது அந்த டைமில் நுண்ணுயிர் பாதுகாப்பு நம்ம கரெக்டாக மேனேஜ் பண்ணலன்னா ரொம்ப ஏதுவாகவே இந்த சூழ்நிலை அமைந்துவிடும், நுண்ணுயிர்கள் வந்து உள்ள காம்புகளை போய் எட்டுறதுக்கு. அதனால அந்த டைமில் நம்ம கண்டிப்பாக பால் கறந்த பிறகு காலையும் மாலையும் பால் கறந்த பின்பு அதுக்கு நுண்ணுயிர் கிருமி நாசினி போட்டு அதை கண்டிப்பாக நாம் கழுவி விட வேண்டும். அதனால் பால் மடிநோய் வராமல் நாம் பாதுகாக்கலாம். மாடு கன்றுக்குட்டி போட்ட பிறகு நம்ம என்ன செய்யாமல் இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக பால் கறக்கக்கூடாது. 1லேருந்து 2 மாதங்கள் முன்னாடி, 2லேருந்து 3 மாதங்கள், அதாவது கன்று போடுறதுக்கு முன்னாடி ஒரு 2லேருந்து 3 மாதங்கள் கண்டிப்பாக நாம் தீவனம் கொடுக்க வேண்டும். கண்டிப்பாக பால் வந்து கறக்கக்கூடாது. ஏன் பால் கறக்கக்கூடாதுன்னா, இந்த அதுக்கு மாடு உட்கொண்ட தீவனம் எல்லாமே பாலுக்கு நிறைய பாதி போயிடுச்சுன்னா அது மிச்சம்தான் வந்து கன்றுக்குட்டி வளர்றதுக்கு இருக்கும். அந்த பின்னாடி கர்ப்ப காலத்தில் தான் கன்றுக்குட்டி நல்லா வளர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஸோ அந்த டைமில் நம்ம பால் கறந்துட்டு இருந்தோம்னா பால் உற்பத்திக்கு அந்த எனர்ஜியெல்லாம் செலவாயிடும். அதனால கன்றுக்குட்டி வளர்றதுக்கோ மாடு வந்து கன்று ஈனுதலுக்கு புஷ் பண்ணுறதுக்கோ தேவையான அளவுக்கு புரதச்சத்து இருக்காது. அதனால அந்த டைமில் வந்து நாம் பால் கறத்தலை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். அதே மாதிரி சினையான மாடுகள் முழுமையான சினையாக இருக்கும்போது ப்ளஸ் குட்டி போடுற அந்த கன்று ஈன்ற அந்த டைம்லலாம் தரை வந்து வழுவழுப்பாக இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். ரொம்ப ஈஸி வழுவழுப்பாக இருந்ததுன்னா ரொம்ப ஈஸியாக மாடு வந்து ஸ்லிப்பாகி ஆல்ரெடி மாடுலேருந்தே ஒரு கோழை போன்ற திரவம் வரும். ப்ளஸ் தரையும் வந்து ரொம்ப வழுவழுப்பாக இருந்ததுன்னா மாடு கீழே விழுறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்கும். அதனால நம்ம கண்டிப்பாக அந்த தரையெல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு கொஞ்சம் கண்டிப்பாக நம்ம செக் பண்ண வேண்டியது அவசியமாயிடும். அதுக்கடுத்தது வந்து மற்ற மாடுகள் கூட சேர்த்து வைக்காம கன்று குட்டி போட போகிற மாடை வந்து கொஞ்சம் தனியாகவே நம்ம கட்டி வச்சு பாதுகாக்கணும். அதே மாதிரி மற்ற மாடுகளோட சண்டையிடுறதை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். இது நம்ம தனியாகவே கட்டி வச்சோம்னா சண்டையிடுறதெல்லாம் போயிடும். ப்ளஸ் கொஞ்சம் தூரத்தில் வந்து கொட்டகை ஒரு இடத்துல இருக்குது, மாடு மேய்ச்சலுக்கு வேறு இடத்துக்கு போகுது அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு தனியாகவே இருந்து கூட யாராவது போயிட்டு வர மாதிரி இருந்தால் பரவாயில்ல. ஒரு சில டைம் நாய்கள் மாடுகளை துரத்தும். இந்த மாதிரியான ஒரு முற்றிய கர்ப்ப காலத்தில் இருக்கும்போது மாடு அதிகமாக ஓடுறதையுமே வந்து நம்ம தவிர்க்கணும். ஒரு இந்த நாய்கள்லாம் எதுவும் துரத்தாமல் பார்த்துக்கொள்ள வேண்டியது நம்முடைய கடமையாகும். ஒருவேளை கன்றுக்குட்டி பாதி வெளியே வந்து பாதி வெளியே வராமல் இருந்தது அப்படின்னா நாமளாவே பாதி கன்றுக்குட்டி பிடிச்சி இழுத்தா வெளியே வந்துடும் அப்படின்றது இல்லாமல் கண்டிப்பாக கால்நடை மருத்துவரை அணுக வேண்டும். ஏன்னா நம்ம வெளியிலேருந்து பார்க்கும்போது உள்ளே இருக்க பாதி கன்றுக்குட்டி எந்த நிலையில் இருக்குன்னு நமக்கு தெரியாது. அது இழுத்தாலும் வர முடியாத நிலைமையில இருந்தது அப்படின்னா நம்ம அதை பிடிச்சி இழுக்கும்போது அது கன்றுக்குட்டியோட உயிருக்கும் பசுவோட உயிருக்குமே ஆபத்தாக அமைஞ்சிரும். அதனால நம்ம கண்டிப்பாக வந்து அந்த டைமில் கால்நடை மருத்துவரை அணுக வேண்டும். இது பாதி கன்றுக்குட்டி வெளியே வந்ததுக்கு அப்புறம்னு சொல்ல அதுக்கு முன்னாடியே கன்றுக்குட்டி போட்டால் என்னென்ன அறிகுறிகள்லாம் இருக்கும், அந்த அறிகுறிகள்லாம் இருந்து வந்ததுக்கப்புறம் அந்த கோழை போன்ற திரவம் அதிகமாக வெளியே வந்ததுக்கு பிறகுமே கூட ஒரு 1.5 மணி நேரம் வரைக்கும் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். அதையும் தாண்டி குட்டி வெளியே வரலன்னா இமீடியட்டாக நம்ம கால்நடை மருத்துவரை அணுக வேண்டும். அது வந்து ஒரு சில மக்கள் வந்து அவங்களாவே கையை உள்ள விட்டு என்ன நடக்குதுன்னு பார்க்குறாங்க. அப்படி பார்க்கறதுனால என்ன ஆகும்னா கன்றுக்குட்டியை முழுமையாக உயிருடன் நாம் வெளியிலே கொண்டு வர முடியாது. அதனால கண்டிப்பாக கால்நடை மருத்துவரை அணுக வேண்டும். அதே மாதிரி குட்டி போட்டதுக்கு அப்புறமும் பின்னாடி ஏதாவது ரத்தப்போக்கு இருக்குதா அப்படின்னு கண்டிப்பாக நாம் உறுதி செய்து கொள்ள வேண்டும். பின்னாடி கன்றுக்குட்டி தானாகவே ஒரு வேளை போட்டாலும் இல்லை கால்நடை மருத்துவர் இல்லை வெளியிலேருந்து யாராவது வந்து அணுகி கன்றுக்குட்டியை வெளியே எடுத்தாலும் எடுத்து முடித்தவுடன் அதிக உதிரப்போக்கு இருக்கிறதா என்பதை ஓரளவுக்கு பண்ணையாளர்கள் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். ஒருவேளை இது உதிரப்போக்கு அதிகமாக இருந்ததுனாலும் உடனே மருத்துவரை அணுகி அதற்கு என்ன வைத்தியம் பார்க்கணுமோ அதை அவங்க கண்டிப்பாக மருத்துவர் வந்து செஞ்சு கொடுப்பாங்க. அடுத்தது வந்து ஒருவேளை நம்ம கன்றுக்குட்டி நார்மலாக போடலை, கன்றுக்குட்டி போட்டுச்சு, ஒரு சில டைமில் கன்றுக்குட்டி போடுது ஆனால் நார்மலாக போடல, ஒரு மருத்துவர் வந்து தான் அதை வெளியில் எடுத்துகிட்டு வராங்க. அந்த மாதிரி டைம்லேயும் இன்னொன்று வந்து கன்றுக்குட்டியே ஒரு நார்மலான கன்றுக்குட்டியாக இல்லாமல் அப்நார்மலாக நாங்கள் ஃபீட்டல் மான்ஸ்டர்னு சொல்லுவோம், இல்லை அதில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருந்து அதனால் வெளியில் வர்றது கஷ்டமாக இருந்தாலும் அதனால் கால்நடை மருத்துவர் வந்து வெளியிலே வந்து எடுத்தாலும், இன்னொன்று கன்றுக்குட்டி போடும்போது அந்த இடம் சரியாக க்ளீனாக இல்லாமல் இருந்தாலும், இதெல்லாம் இருந்ததுன்னா கர்ப்பப்பை அழற்சின்ற ஒரு விஷயம் வந்து ஏற்படும். அந்த கர்ப்பப்பை அழற்சி வராமல் நம்ம தடுக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு சில விஷயங்கள் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. அது வந்து பார்த்தோன்னா கன்று ஈன்ற மாடுகள் வந்து கொட்டகையை சுத்தமாக நம்ம வச்சுருக்கணும், பராமரிக்கணும். கண்டிப்பாக நம்ம சுத்தமாக பராமரிக்கணும். அதுலேயும் ஒரு அந்த 10 நாட்கள் கண்டிப்பாக நாம் பாதுகாப்பாக சுத்தமாக வைத்துக்கொள்ள வேண்டும் மாடு கொட்டகையை. அடுத்து வந்து கன்று ஈன்ற பிறகு நஞ்சு கொடி விழுந்தவுடன் அதை பாதுகாப்பான முறையில் அகற்ற வேண்டும். மாடு உட்கொள்ளாமல் பார்த்துக்கணுன்றது ஒன்று. இன்னொன்று அது கண்டிப்பாக நல்ல முறையில் அதை அகற்றி விட வேண்டும். அது ரொம்ப நேரம் மாடு கொட்டகையினுள்ளே இருந்துச்சுன்னா அது நிறைய அதிக நுண்ணுயிர்களை அட்ராக்ட் பண்ணும். அப்போ நிறைய நுண்ணுயிர்கள் அங்கே வரும்போது அதுலேருந்து மாடோட பிறப்பு உறுப்புக்கு நுண்ணுயிர்கள் அதிகமாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஸோ நஞ்சு கொடி விழுந்ததுன்னா விழுந்த கொஞ்ச நேரத்திலே அதை நல்ல முறையில் அகற்றிட்டு திரும்பியும் மாடு கொட்டகையை நல்லபடியாக கழுவி கிருமி நாசினி உபயோகித்து அதை நல்ல ட்ரை செய்து வைத்துக்கொள்ள வேண்டும். அடுத்து வந்து கன்று ஈன்ற 24 மணி நேரத்திற்குள் ஒரு வேளை நஞ்சு கொடி விழவில்லைன்னா நம்ம கால்நடை மருத்துவரை அணுகி அதை வந்து பண்ணிக்கலாம். கன்று ஈன்றவுடன் பின்பகுதியை ஒரு வெந்நீர் வைத்து பசுவுடைய பின்பகுதியை நல்லா வாஷ் பண்ணி விடணும். பின்பகுதி ஃபுல்லாக நல்லா அந்த கோழை ரத்தத்தோட சேர்ந்து அந்த கோழை இருக்கும். ப்ளஸ் இதெல்லாம் அப்படியே சில டைம் பச்சை தண்ணியிலே கூட கழுவலாம். ஒரு இரவு நேரத்தில் அந்த மாதிரியெல்லாம் கன்றுக்குட்டி ஈன்றுச்சுன்னா அப்போ இரவு அந்த டைமில் நம்ம ஒரு சில டைம் கன்றுக்குட்டி போடும்போது நார்மலாகவே பாடி டெம்பரேச்சர் கொஞ்சம் ரெடியூஸ்டாக இருக்கும். அந்த டைமில் நம்ம பச்சை தண்ணியில் இரவு நேரத்துலலாம் பச்சை தண்ணியில் போய் அதை வாஷ் பண்ணும்போது சில டைம் ஜன்னி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதனால தான் வெந்நீர், ஒரு மிதமான வெந்நீரில் நம்ம பசுவோட பிறப்பு உறுப்பை ஃபுல்லாக நல்லா வாஷ் பண்ணிட்டு பின்னாடி ஃபுல்லாக நல்லா கழுவி வச்சோம்னா நுண்ணுயிர்கள் எதுவுமே வராமல் தடுக்கலாம். ஸோ நுண்ணுயிர்கள் உள்ளே வரல அப்படின்னாலே நம்ம கருப்பை அழற்சி வராமல் இருக்கும். அதே மாதிரி கன்று ஈன்ற மாடுகள் கொஞ்ச நாளைக்கு பசியின்மை இல்லை உதிரப்போக்கு அதிகமாக இருக்குது. உதிரப்போக்கு நார்மலாகவே இருக்கும், ஒரு 10 நாளைக்கு இருக்கும். ஆனால் உதிரப்போக்கு கூட கொஞ்சம் வாடை, நல்ல வாடை வரல, கொஞ்சம் பேட் ஸ்மெல் நிறையா வருது அப்படின்னாலும் உதிரப்போக்கு மட்டும் இல்லாமல் கூடவே அது நார்மலாக உதிரப்போக்குன்றது வந்து ஒரு சிவப்பு கலரில் இருக்கும், சிவப்பு கலரில் இருக்கும், கொஞ்சம் கோழையோடு சேர்ந்துருக்கும். அது சிவப்பு கலரில் இல்லாமல் ஒரு மாதிரி ப்ரௌன் கலர்லேயோ இல்லை இன்னும் கொஞ்சம் நல்லா டார்க்காக பிளாக்கான கலர்லேயோ அந்த மாதிரியெல்லாம் வந்து கூடவே கொஞ்சம் ஸ்மெல்லெல்லாம் சேர்ந்து வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கருப்பை அழற்சி இருக்குதுன்னு அர்த்தம். ஸோ அந்த மாதிரி ஒரு மாடு கன்றுக்குட்டி ஈன்று ஒரு 3-4 நாட்களுக்குள் இந்த மாதிரி உதிரப்போக்கு நார்மலாக இல்லாமல் வேறு மாதிரியான கலரில் இருந்தாலோ ப்ளஸ் அது கூடவே கொஞ்சம் ஃபவுல் ஸ்மெல் அந்த மாதிரி ஏதாவது வந்துச்சுனாலும் நம்ம உடனே கால்நடை மருத்துவரை அணுகி எவ்வளவு சீக்கிரமாக அணுக முடியுமோ அணுகி உடனுக்குடன் நாம் அதை சரி செய்து கொள்ள வேண்டும். ஒருவேளை நம்ம ஒரு 4வது நாள் 3வது நாளே அதை வந்து மருத்துவரை அணுகி அப்போவே நம்ம ட்ரீட்மெண்ட் செய்ய ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா கருப்பையை கொஞ்சம் நல்ல முறையில் நம்ம சீக்கிரமாக மீட்டு கொண்டு வந்துடலாம். ஸோ அதனால் மாடு கொஞ்சம் சீக்கிரமாக கருப்பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இல்லை நம்ம ஒரு 4-5 நாள் கழித்து அப்புறம் ஒரு வாரத்துக்கு மேலே தான் நம்ம கால்நடை மருத்துவரை அணுகிறோம் அப்படின்னா அப்போ அதுக்கு முன்னாடியே கர்ப்பப்பையில் அதிகமான டேமேஜ் ஏற்பட்டுவிடும், அதிகமான டிஷ்யூ டேமேஜ் ஆயிடுச்சு அப்படின்னா அப்புறம் திரும்ப நம்ம கர்ப்பப்பையை அதுலேருந்து வெளிக்கொண்டு வந்து அதுக்கப்புறம் திரும்ப மாடு சனை பிடிக்க வைக்கிறதுன்றது ரொம்ப பெரிய விஷயமா கண்டிப்பாக பண்ண முடியும். பட் கொஞ்சம் ரொம்ப நீண்ட நாட்கள் ஆகிவிடும். அதை வந்து ஒரு 2 மாதத்தில் நார்மலாக மாடு வந்து கன்று போட்டதுக்கப்புறமா சினை பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னா இந்த மாதிரியான கருப்பை அழற்சி இருந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு 4 மாதம் 6 மாதம் ஒரு சில டைம் 8 மாதத்துக்கு மேல் கூட ஆகலாம். அது கண்டிப்பாக சரியாகி திரும்பியும் கன்று சினை பிடிப்பதற்கு. அதனால் கருப்பை அழற்சி வராமல் பார்த்துக்கணுன்றது ஒரு முக்கியமான விஷயம். அதுக்கு முன்னாடி நம்ம சொன்னதெல்லாம் ஃபாலோ பண்ணணும். ஒருவேளை கருப்பை அழற்சி வந்தது மாதிரியான அறிகுறிகள் தெரிந்ததுன்னா உடனே கால்நடை மருத்துவரை அணுகி சீக்கிரமாகவே நம்ம அந்த ட்ரீட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணிடணும்.
என்ன முத்தழகு, பசுக்கள் கன்று ஈனும் போதும் ஈன்ற பிறகும் பராமரிக்கும் முறைகள் பத்தி சென்னை கால்நடை மருத்துவக் கல்லூரி சிகிச்சையியல் துறை பேராசிரியர் முனைவர் என். அருண்மொழி அவங்க சொன்ன தகவல்களை கேட்டியா?
கேட்டேன் செல்வியக்கா, அம்புட்டு விவரமும் பயனுள்ளதா இருந்துச்சு. என்னோட எல்லா சந்தேகத்துக்கும் விளக்கம் தர மாதிரி இருந்துச்சு அவங்களோட கருத்துக்கள்.
கண்ணு போடுறதுக்கு முன்னாடி இவங்க சொன்ன மாதிரி அறிகுறிகள் இருக்கான்னு கவனமா பாரு. அப்பதான் எந்த குறையும் இல்லாம மாடு கண்ணு ஈனும். அதோட மருத்துவரோட ஆலோசனையும் ரொம்ப முக்கியம் முத்தழகு, அதை மறந்துடாத.
அக்கா, மறக்கவே மாட்டேன். அதோட கண்ணு போட்ட பிறகும் என்னென்ன செய்யணும்னு புரியும்படி எடுத்து சொல்லிட்டாங்க. அதையும் நான் நிச்சயம் கடைபிடிச்சிருவேன்.
அப்புறம் என்ன முத்தழகு, உன் சந்தேகத்துக்கு பதில் கிடைச்சிருச்சு. இனி சந்தோஷமா போ. அதோட மாட்டை கவனமா பாத்துக்கோ என்ன?
கண்டிப்பா செல்வியக்கா.
பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு. பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு. முகம் பார்த்து வகையறியும் தாயவள் போலே, கால்நடை பார்த்து விதம் புரிந்து செயல்படும் மேலே. முகம் பார்த்து வகையறியும் தாயவள் போலே, கால்நடை பார்த்து விதம் புரிந்து செயல்படும் மேலே. பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு.
மாசான தண்ணீரும் வீணான தீவனமும், மாசான தண்ணீரும் வீணான தீவனமும் காணாத நோயெல்லாம் காண வைக்கும் காரணமாம். மாசான தண்ணீரும் வீணான தீவனமும் காணாத நோயெல்லாம் காண வைக்கும் காரணமாம். தொண்டை அடைப்பான் துள்ளுமாறி நோய் நுண்ணுயிரால் வரும் சப்பை நோய் என்று. தொண்டை அடைப்பான் துள்ளுமாறி நோய் நுண்ணுயிரால் வரும் சப்பை நோய் என்று கூடாத நோயெல்லாம் கூடி வந்து பயமுறுத்தும். கூடாத நோயெல்லாம் கூடி வந்து பயமுறுத்தும். பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள்.
கரும்பில் ஒருங்கிணைந்த பூச்சி மேலாண்மை. தமிழகத்தில் கரும்பு அதிக அளவில் சாகுபடி செய்யப்படுகின்றது. கரும்பை இளம் குருத்து புழுக்கள், இடைக்கணு புழுக்கள், நுனிக்குருத்து புழுக்கள், சாற்றை உறிஞ்சும் பூச்சிகளான வெள்ளை ஈக்கள், செதில் பூச்சிகள், மாவு பூச்சிகள், வெள்ளை அசுவினி, இலை தத்து பூச்சிகள் என பல்வேறு பூச்சிகள் தாக்கி விளைச்சல் இழப்பை ஏற்படுத்துகின்றன. இந்த பூச்சிகளால் கரும்பின் வளர்ச்சி குன்றி சர்க்கரை அளவு குறைகின்றது. எனவே கரும்பில் ஒருங்கிணைந்த பயிர் பாதுகாப்பு மற்றும் பூச்சி மேலாண்மை முறைகளை கையாள வேண்டும். கரும்பு பயிரை தாக்கும் பூச்சிகளாவன முதலாவதாக மாவு பூச்சி. இதன் தாக்குதலின் அறிகுறிகளாவன இளஞ்சிவப்பு நீள்வட்ட வடிவ பூச்சிகள் கணுக்களுக்கு கீழே இலை பரப்புகளின் அடியில் காணப்படும். வெள்ளை நிற மாவு துகள்கள் கரும்பின் வளர்ச்சியை குறைப்பதோடு வேரினையும் பாதிக்கின்றன. இதனால் கட்டை கரும்புகள் அதிகம் பாதிக்கப்படுகின்றன.
தேன் போன்ற திரவத்தின் மேல் கரும்பூசான படலம் உருவாகி கரும்பு கருநிறமாக காட்சியளிக்கும். இலைகள் மஞ்சள் நிறமாகும். இதனை கட்டுப்படுத்தும் முறைகளை பற்றி தெரிந்து கொள்வோம். முதலாவதாக உழவியல் முறை. விதை கரணைகளை நோயற்ற கரும்பிலிருந்து தேர்ந்தெடுக்கவும். நடுவதற்கு கரும்பிலுள்ள கணு பகுதியை தேர்ந்தெடுத்து நடவும். வயலில் தேங்கியுள்ள அதிகப்படியான நீரை வடித்து விடவும். இயற்பியல் முறை. வெப்ப சிகிச்சைக்கு பின்பு கரணைகளை அரிட்டான் அல்லது அகலால் 0.1% நீரில் கரைத்து நனைத்து அதன் பின் நடவும். கரணைகளை சாக்குப்பை வைத்து துடைத்த பின் மாலத்தியான் நீரில் கரைத்து நனைத்து நடவும். 150 மற்றும் 210வது நாட்களில் சோகை உரிக்கவும். அதிக தழைச்சத்து உரமிடுவதை தவிர்க்கவும். ரசாயன முறை. இப்பூச்சியின் தாக்கம் தென்படும் போது கரும்பு தண்டுகளின் மீது மட்டும் படுமாறு மித்தைல் பாரத்தியான் 50 EC 1000 milli, malathion 50 EC 1000 milli மருந்துகளில் ஒன்றை தெளிக்கவும். கரணைகளை நடுவதற்கு முன்பு மாலத்தியான் அல்லது டைமீத்தோயேட்டில் 15 நிமிடங்கள் நனைத்து வைத்து அதன் பின் நடவும். அதிக நோய் தாக்கத்தை கண்டறியும் போது டைமெத்வேட் 30 EC 1 litre நீரில் கலந்து அதனுடன் மீன் எண்ணெய் கலந்து தெளிக்க வேண்டும். இதனை வளரும் நுனி பகுதியிலும் கணு பகுதியிலும் மண்ணிற்கு கீழும் தெளிக்கலாம். அடுத்ததாக வேர்ப்புழு. இதன் தாக்குதலின் அறிகுறிகளாவன: முதல் பயிரை விட மறுதாம்பு பயிரில் இப்பூச்சி தாக்குதல் அதிகம் காணப்படும். இலைகள் மஞ்சள் நிறமடைந்து வாடி சருகு போன்று மாறிவிடும். உச்சி பகுதி முழுதும் காய்ந்துவிடும். பாதிக்கப்பட்ட கரும்பினை இழுத்தால் எளிதில் வெளிவந்துவிடும். வேர் மற்றும் அடிக்குருத்து பகுதியில் பெரும் சேதம் விளைவிக்கும். பாதிக்கப்பட்ட கரும்புகள் வேரற்று கீழே சாய்ந்துவிடும். இதனை கட்டுப்படுத்தும் முறைகளாவன: முதலாவதாக உழவியல் முறை. கோடை காலங்களில் அறுவடை முடிந்தவுடன் ஆழமான உழவு செய்ய வேண்டும். வயலை எப்பொழுதும் ஈரத்தன்மை இருக்குமாறு வைத்திருக்க வேண்டும். இதனால் புழுக்கள் மண்ணை விட்டு வெளியே வந்துவிடும். இயற்பியல் முறை. ஒரு கோடை மழைக்கு பிறகு வேப்பமரம், தீக்குச்சி மரம், வேலமரம் அருகே இருக்கும் வண்டுகளை எடுத்து அழிக்க வேண்டும். இதற்கு உயர்ந்த ஒளி உடைய பெட்ரோமாக்ஸ் விளக்கை பயன்படுத்தி வண்டுகளை அழிக்க வேண்டும். ரசாயன முறை. போரேட் 10 G அல்லது கார்போபியூரான் 3 G ஒரு ஹெக்டேருக்கு என்ற அளவில் பயன்படுத்தவும். உயிரியல் முறை. ஒரு ஹெக்டேருக்கு 2.5 கிலோகிராம் தொழு உரத்துடன் கலந்து சாம்பல் நிற வண்டு தாக்கிய இடங்களில் தெளிக்க வேண்டும். அடுத்ததாக செதில் பூச்சிகள். இதன் தாக்குதலின் அறிகுறிகளாவன: கரும்புகள் நுனி முதலில் காய ஆரம்பிக்கும். பின்பு அவை வெளிர் பச்சை நிறமாக மாறும். தொடர்ந்து பூச்சி தாக்குதலால் சோகைகள் மஞ்சள் நிறம் பெற்றுவிடும். சோகையின் சாற்றினை உறிஞ்சுவதால் இளம் இலைகள் விரியாமலேயே மஞ்சள் நிறமாகி பின் காய்ந்துவிடும். இடைக்கணு பகுதியை விட கணு பகுதிகளில் தாக்குதல் அதிக அளவில் இருக்கும். தாக்கப்பட்ட பயிரின் வளர்ச்சி குன்றி கரும்பு சுருங்கி கணுவிடை பகுதியின் நீளம் குறைந்துவிடும்.
பின்பு கரும்பு முழுதும் காய்ந்துவிடும். இக்கரும்பினை பிளந்து பார்த்தால் உட்பகுதி செம்பழுப்பு நிறமாக காணப்படும். தாக்கப்பட்ட கரும்பில் அடர் காப்பி நிற புள்ளிகள் கணுவிலும் கணுவிடை பகுதியிலும் காணலாம். இதனை கட்டுப்படுத்தும் முறைகளாவன: முதலாவதாக உழவியல் முறை. விதை கரணைகளை தேர்வு செய்து வெந்நீரில் நனைத்த பின் நட வேண்டும். வரப்பு மற்றும் வயல்களை களைகளின்றி சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். தகுந்த நேரத்திற்கு நீர் பாய்ச்ச வேண்டும். நீண்ட நேரத்திற்கு வயலில் நீர் தேங்கா வண்ணம் பார்த்து கொள்ள வேண்டும். அதிக முறை கட்டை கரும்புகள் பயிரிடுவதை தவிர்க்க வேண்டும். இயற்பியல் முறை. 150 மற்றும் 210வது நாட்களில் சோகை உரித்தல் அவசியம். இதனைத் தொடர்ந்து பார் வரிசையாக விட்டம் கட்ட வேண்டும். டைக்ளோர்வாஸ் 1 லிட்டர் நீரில் 1 மில்லி என்ற அளவில் கரைசலில் நனைத்து எடுத்து கோணிப்பைகளில் இட்டு கட்டி நடவு வயலுக்கு எடுத்து வரவும். ரசாயன முறையானது டைக்ளோர்வாஸ் அல்லது ஏதாவது தொடுப்பூச்சிக்கொல்லிகள் 2 மில்லி 1 லிட்டர் தண்ணீருக்கு என்ற அளவில் கலந்து கைத்தெளிப்பான் மூலம் தெளிக்கலாம். 1 லிட்டர் நீரில் மாலத்தியான் கலந்த கரைசலில் விதை கரணைகளை 30 நிமிடம் நனைத்து பின் நடவும். டைமெத்தோயேட் 2 மில்லி 1 லிட்டர் ஒட்டும் திரவத்தில் கலந்து சோகை உரித்து பின் தெளிக்கவும். அடுத்ததாக கரையான். இதன் தாக்குதலின் அறிகுறிகளாவன: வளரும் கரும்பின் சோகையின் ஓரங்களில் அரைவட்டமாக கரையான் கடித்தது போல் இருக்கும். நடவு செய்த கரணைகள் சரியாக முளைக்காமல் இருக்கும். முதலில் வெளிப்புற இலைகள் மஞ்சள் நிறமாக மாறி காய்ந்திருக்கும். பின்பு உட்புற இலைகளும் காய்ந்துவிடும். இறுதியில் முழு குருத்தும் காய்ந்து இழுக்கும் போது கையோடு வந்துவிடும். விதை கரணைகள் உட்புற திசுக்களின்றி கரையான் மண்ணுடன் காணப்படுதல், கரும்பு முழுவதும் காய்ந்து போதல் போன்றவை கரையான் தாக்குதலின் அறிகுறிகளாகும். இதனை கட்டுப்படுத்தும் முறைகளாவன: முதலாவதாக உழவியல் முறை. நடவு செய்யும் போது வெள்ள நீர்ப்பாசனம் செய்வதால் ஈரத்தன்மை அதிகமாவதால் கரையானை கட்டுப்படுத்தலாம். பாதிப்புள்ள பகுதிகளில் குறைந்த இடைவெளியில் அடிக்கடி நீர்ப்பாசனம் செய்ய வேண்டும். வயலில் இடைவெளி உள்ள இடங்களை நிரப்ப வேண்டும். இயற்பியல் முறைகளாவன: கரையான் கூடுகளை கண்டறிந்து அழிக்க வேண்டும். கரையான் மருந்தினை மண்ணில் இட்ட பின்பு குறைவாக நீர் பாய்ச்ச வேண்டும். கரையானால் தாக்கப்பட்ட கரும்பு அல்லது விதை கரணைகளை வயலில் இருந்து அகற்றி அழித்துவிட வேண்டும். அடுத்ததாக இலை தத்துப்பூச்சி. இதன் தாக்குதலின் அறிகுறிகளாவன: இலைகள் மஞ்சள் நிறமாக மாறி காய்ந்து உதிர்ந்துவிடும். குஞ்சுகளும் வளர்ந்த பூச்சிகளும் இலைகளின் அடிப்புறத்தில் அமர்ந்து கொண்டு சாற்றை உறிஞ்சும். குஞ்சுகள் தேன் போன்ற திரவத்தை இலைகளில் சுரக்க செய்வதால் இலைகள் பூஞ்சானத்தால் கவரப்பட்டு கருமை நிறமாக மாறிவிடும். இதனை கட்டுப்படுத்தும் முறைகளாவன: குயின்லாஃபாஸ் 25% EC 1200 milli ஒரு ஹெக்டேருக்கு என்ற அளவிலும் அல்லது கார்போஃபியூரான் 33.3 கிலோகிராம் ஒரு ஹெக்டேருக்கு என்ற அளவிலும் தெளித்து கட்டுப்படுத்தலாம். அடுத்ததாக வெட்டுக்கிளிகள். இதன் தாக்குதலின் அறிகுறிகளாவன: முதிர்ந்த மற்றும் குட்டி வெட்டுக்கிளிகள் இலைத்தாள் விளிம்புகளிலிருந்து உண்ண ஆரம்பித்தால் இலைகள் வெட்டப்பட்டது போல் காட்சி அளிக்கும். இலைத்தாள் முழுவதும் தின்ற பின் நடு நரம்பு மட்டும் தனியாக தெரியும்.
இதனை கட்டுப்படுத்தும் முறைகளாவன: முதலாவதாக உழவியல் முறை. நன்கு உழவு செய்வதால் மற்ற செடிகள் புதைந்து போவதால் வெட்டுக்கிளிகள் தங்கி வாழ்வதற்கும் சாப்பிடுவதற்கும் பயிர் இல்லாமல் அவை மடிந்துவிடும். இதனை கட்டுப்படுத்தும் உயிரியல் முறையானது நொசிமா லொகஸ்டா என்னும் புரோட்டோசோவா அடங்கிய பொறிகளை வெட்டுக்கிளிகள் இனப்பெருக்கம் செய்யும் இடங்களில் வைக்கலாம். இவை வெட்டுக்கிளிகளை தாக்குகின்றன. வெட்டுக்கிளிகளை முற்றிலும் அழிக்காது, பூச்சியில் பாதிப்பினை ஏற்படுத்துகின்றன.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி பி. சண்முகப்பிரியா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ். முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.